வணக்கம் நம்மளுடைய welcome to master key. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான வின்னிங் இருந்துச்சு. அதோட இன்னொன்று சொல்லிடுறேன், நம்மளோட இன்னொரு சேனலில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அதில் கம்யூனிட்டி ஸ்ட்ரைக் வந்துருந்துச்சு. அதனால் நமக்கு அதில் வீடியோ போட முடியாது. ஒரு பத்து நாள் ஆகும் அதில் வீடியோ போடுறதுக்கு. அது வரைக்கும் தொடர்ந்து நமக்கு இதில் தான் வந்துகிட்டு இருக்கும். ஏன்னா நம்ம தான் சொல்லிட்டு இருக்கோம்ல, நம்ம தான் நம்ம சேனல் பொறுத்த வரைக்கும் நமக்கு இந்த மாதிரி லாட்ரி சேனல்ஸ்லாம் வந்து நமக்கு அதிகமான அலோடு கிடையாது அப்படின்னு. அதனால தான் சரிங்களா. அது மாதிரி ஒரு ப்ராப்ளங்களும் வந்துச்சு. அதனால் நம்ம இதில் மாற்றி போட்டோம், கண்டினியூவாக வரும். அதே மாதிரி எட்டாம் நம்பர் இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான வின்னிங்க நம்ம நேற்றே சொல்லிட்டோம். கண்டிப்பாக எட்டாம் நம்பர் கண்டிப்பாக இடத்துல வரும். நீங்கள் மிஸ் பண்ணாதீங்க. தயவுசெய்து எட்டாம் நம்பருக்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்குங்கிறதையும் நம்ம இன்றைக்கி காலையில் லைவ்லேயே சொன்னோம். எட்டாம் நம்பர் கண்டிப்பாக வரும், நீங்கள் மிஸ் பண்ணாதீங்கிறது நம்ம தெளிவாக சொன்னோம். அதே மாதிரி நம்முடைய மாஸ்டருடைய லைவுக்கு வராமல் இருந்தீங்கன்னா வந்துருங்க. நான் அதை தெளிவாக சொல்லிட்டேன். எட்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது, ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அதையும் சி போர்டில் ஜீரோ வரக்கான வாய்ப்புகளும் இருக்குங்கிறது பேட்டர்ன் மெத்தட்லையும் தெளிவாக சொல்லிட்டேன். அதுதான் நமக்கு இன்றைக்கி வந்துச்சு ஒரு அருமையான மெ மெத்தட், நல்ல ஒரு வின்னிங் தான் சரிங்களா. கண்டிப்பாக தான் ஆடுவாங்கன்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி நமக்கு இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா எட்டாம் நம்பர் கொஞ்சம் பர்ஃபெக்டாகவே வின்னிங்காக இருந்துச்சு. நம்ம எதிர்பார்த்த நம்பர் அதுதான் எட்டாம் நம்பர். நேற்றே நம்ம என்ன சொன்னோம், கண்டிப்பாக எட்டாம் நம்பருக்கான ஆட்டம்ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம கொடுக்கக்கூடிய நம்பர் எட்டாம் நம்பர் பிரதானமாக ஆடக்கூடிய நம்பராக இருக்குது அப்படிங்கிறது தெளிவாக சொன்னோம். அதே மாதிரி ஜீரோ ஜீரோ பொறுத்த வரைக்கும் நமக்கு கண்டிப்பாக தி என்ன சொன்னால் நே போன வாரமே வந்து ஆறு ஜீரோன்னு கிடச்சிருச்சுங்க. அதுலேருந்து திரும்ப கூட ஒரு ஜீரோ கொண்டு வந்து வைப்பாங்க. ஏன்னா போன வாரம் நமக்கு என்ன கொடுத்தாங்க, நமக்கு ஆறு ஜீரோ தான் கொடுத்தாங்க இல்லையா. திரும்ப ஒரு ஜீரோ கொண்டு வந்து வைப்பாங்கங்கிறத நம்ம தெளிவாக சொல்லிட்டோம். நம்ம சொல்லும் போதே நம்ம என்ன சொன்னோம், லைவுக்கு எதுக்கு வாங்கன்னு கூப்பிட்றோன்னா லைவில் வந்தீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக ரெண்டு நம்பர் பாருங்க. இன்றைக்கே நம்ம ரெண்டு நம்பர் அதில் தெளிவாக சொல்லிட்டோம். நான் வந்து நமக்கு போன வாரம் அடிக்கப்பட்ட ரிசல்ட்டில் ஜீரோ ஆறுன்னு இருக்குங்க. அதே மாதிரி பாக்கியத்தர நம்ம தொடர்ந்து ஒவ்வொரு ட்ராவ்லையும் நமக்கு ஒவ்வொரு நம்பரை மேட்ச் பண்ணி மேட்ச் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. பட் அது மாதிரி இந்த ட்ராவ்லையும் நமக்கு மேட்ச் பண்ணி கொடுத்தாங்கன்னா கண்டிப்பாக ஜீரோக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக வரும். நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்குறவங்க யாருக்காச்சும் ஜீரோ இருக்குது அப்படின்னா நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாங்கிறதையும் நம்ம அதுவும் தெளிவாக வேறு எங்கேயும் கொடுக்கல. ஜீரோ வந்து சி போர்டில் வரலான்னு எதிர்பார்த்து தான் கொடுத்தோம். நீங்கள் வேணால் பார்க்காதவங்க பாருங்கள், அது சூப்பராகவே கொடுத்துருக்கோம். அந்த மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குங்க. ஏன்னா மேலே வந்து ஜீரோ அஞ்சுன்னு வந்திருக்கு இல்லையா, அப்போ அஞ்சு ஜீரோன்னு திரும்ப வருங்க அப்படிங்கிறது எதிர்பார்த்தோம். அதே மாதிரி நமக்கு திரும்ப வந்து ஜீரோ அஞ்சு அப்படிங்கிற நம்பர் கொடுத்தாங்க. அஞ்சு ஜீரோங்கிற நம்பரை திரும்ப கொடுத்தாங்க. அதுலேயும் குறிப்பாக எட்டாம் நம்பர் வந்து ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங். நம்ம நேற்றுன்னு சொல்லும் போது அதான் சொன்னேன், எட்டாம் நம்பருக்கான அதிகபட்சமான வாய்ப்புகள் தான் கிடைக்கும், நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கன்னு கொடுத்தோம். ஏன்னா நான் தான் சொன்னேன், அது வந்து மூணு போர்டுமே பெண்டிங் நம்பருங்க, பெண்டிங் நம்பர் ஆக போகுதுங்க. நம்ம தான் சொன்னோம் ஏற்கனவே வந்து ஏ போர்டுலையும் எட்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக நிற்கிதுங்க. அதே மாதிரி பி போர்டுலையும் நிற்கிது. சி போர்டு இப்போ தான் ரீசெண்டாக வந்து நமக்கு கரெக்டாக பத்து நாளாக போகுதுங்க இன்னையோட வச்சாங்கன்னா அப்படின்னு சொன்னோம். அதே மாதிரி தான் இன்றைக்கி பத்து நாள் ஆச்சு சரிங்களா. இப்போ இன்னையோட பத்து நாளாக இருக்குது, எடுக்கலை. மற்ற ரெண்டு போர்டுமே எடுத்துட்டாங்க, ஏ போர்டையும் எடுத்துட்டாங்க, பி போர்டையும் எடுத்தாங்க. சி போர்டில் மட்டும்தான் நமக்கு பெண்டிங்காக இருக்குது சரியா. அதை கனெக்ட் பண்ணி தான் நீங்கள் விட்டால் மூணு போர்டுமே சேர்ந்து பெண்டிங் ஆயிரும். அதனால் அதெல்லாம் விட மாட்டாங்க, அதுக்கு முன்னாடி எடுத்துருவாங்க, நீங்கள் எடுத்துங்க. அது போக ஒன்பதுக்கு எட்டுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வருங்க. நான் தான் அடிக்கடி சொல்கிறேன்ல, ஒன்பது நம்பர் வந்தால் எட்டாம் நம்பர் வரும், மிஸ் பண்ணாதீங்க. ஒன்பதாம் நம்பர் வந்தால் ஜீரோ வரும், மிஸ் பண்ணாதீங்க. அது வருது பார்த்தீங்களா, நான் சொல்லலை, ஒன்பதாம் நம்பர்னு ஒரு நம்பர் வந்தால் இதெல்லாம் வரும். ஒன்றாம் நம்பர் வரும், ஒன்பது நம்பர் வரும், எட்டாம் நம்பர், இதெல்லாம் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். மிஸ் பண்ணாதீங்க. இது மாதிரி தான் ஆடுவாங்க எப்பயுமே. ஒன்பதாம் நம்பர் வந்தால் ஒன்று நல்லா தெரிஞ்சுங்க, ஒன்றாம் நம்பர் ஜீரோ இதெல்லாம் கண்டிப்பாக வைப்பாங்க, வைக்காம விட மாட்டாங்க. ஏதாவது ஒரு இடத்துல கொண்டு வந்து வைப்பாங்க. அது ஒன்பதுக்கு ஒன்பதே தான் வைக்கணுங்கிற கட்டாயமே கிடையாது. அது சுற்றுற போக்கே அப்படி தான். இப்போ ஒன்பது நம்பர்னு வந்து வந்து விழுந்துச்சுன்னா நீங்கள் ஒரு நூறு ட்ரா ஆடினாங்கன்னா அறுபது ட்ரா வந்து ஒன்றாம் நம்பர் ஜீரோ இல்லாமல் வந்திருக்காது.
நான் போய் சொன்னது பொய்யா இருந்தால் நீங்கள் போய் சார்ட் எடுத்து பாருங்கள். நான் நிறைய இடத்துல அதை உங்களுக்கு மென்ஷன் பண்ணிக்கிறேன். ஏன்னா தொடர்ந்து நம்ம கொடுத்துட்டு வர அதனால் மென்ஷன் பண்ணுறோம். சரியா? கண்டிப்பாக ஒரு சூப்பரான வின்னிங் தான். அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் நாளைக்கு என்ன வரலாம்னா, இன்றைக்கி ட்ரையல் நம்பர் என்ன கொடுத்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா இரநூத்தி முப்பத்தஞ்சு. நாளைக்கு யாருடைய குழுக்கள்? எஸ்எஸ் கம்பெனியோட குழுக்கள். மேபி நாளைக்கு பெண்டிங் நம்பர் தான் அதிகமாக வரணும். அதுலேயும் குறிப்பாக நாலாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். நான் இப்போ இன்றைக்கி ஓப்பன் பண்ணிட்டேன். நேற்று எப்படி எட்டாம் நம்பர் ஓப்பன் பண்ணோமோ அதே மாதிரி ஃபஸ்ட்டு எடுத்தோம்னா நாலாம் நம்பர் ஓப்பன் பண்ணிட்டோம். நாளைக்கு நாலாம் நம்பருக்கான அதிகபட்சமான வாய்ப்புகள் கிடைக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் வந்து ஃபஸ்ட்டு நமக்கு இன்றைக்கி இரநூத்தி முப்பத்தி அஞ்சு இரநூத்தி முப்பத்தஞ்சுங்கிறது நமக்கு இன்றைக்கி ட்ரையல் நம்பராக கொடுத்தாங்க. அதே மாதிரி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சுங்கிறது நேற்று அடிக்கப்பட்ட ரிசல்ட். இன்றைக்கி அடிக்கப்பட்ட ரிசல்ட் வந்து நமக்கு எட்நூற்றி எண்பது அப்படிங்கிற நம்பர் கொடுத்துருக்காங்க. எட்டு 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 ஜீரோ எட்டு இல்லையா? இப்போ எட்டாம் நம்பருக்கான வாய்ப்பு. அதே மாதிரி நமக்கு ட்ரா நம்பர் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நானூற்றி தொண்ணூற்றி ஏழு. செம்மையாக இருக்குது நானூற்றி தொண்ணூற்றி ஏழு. அது போக வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இன்றைக்கி நமக்கு அடிக்கப்பட்ட உங்களுக்கு ட்ரா நம்பர் வந்து நானூற்றி தொண்ணூற்றி ஏழு. அதே மாதிரி அதே போல் நமக்கு இன்னும் ஒரு சில நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் வந்து எட்நூற்றி எண்பது, நானூற்றி எழுபது. அதே மாதிரி ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாளைக்கு நமக்கு என்ன வரலாம் அப்படிங்கிறத நம்ம எதிர்பார்க்குறோம். ஏன்னா ஒரு சில நம்பர்கள் நாளைக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கும் வாய்ப்பு இருக்குது. அதுலேயும் குறிப்பாக போன வாரம் அடித்தாங்க இல்லையா? போன வாரம் இரநூத்தி ஐம்பத்தஞ்சுன்னு அடித்தாங்க. அதுவும் டபுள்ஸாக இருந்துச்சு. இரநூத்தி ஐம்பத்தி அஞ்சு டபுள்ஸாக தான் இருக்குது. இதையும் நம்ம கால்குலேட் பண்ணி தான் கொடுக்குறோம். கண்டிப்பாக நாளைக்கு டபுள்ஸ் வருமானா நாளைக்கு சாப்பிட்டு சிங்கிள் வரக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா தொடர்ந்து அஞ்சாம் தேதியிலேருந்து பார்த்துட்டோம் இல்லையா, ஒரு சிங்கிள் ஒரு டபுள் ஒரு சிங்கிள் ஒரு டபுளில் தான் ஆடுறாங்க. ஃபஸ்ட்டு நான் தான் சொன்னேன் வந்து அஞ்சாந்தேதி வந்து நமக்கு என்ன பண்ணாங்க, ஐநூற்றி முப்பத்தி ஏழு, ரெண்டாவது அறுநூற்றி தொண்ணூற்றி ஏழு, அதுக்கப்புறம் தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சு, அதுக்கப்புறம் எட்நூற்றி எண்பது. சரிங்க. அப்போ தொடர்ந்து வந்து நமக்கு ஒரு சிங்கிள் ஒரு டபுள்ஸ் ஆடுறாங்க. பரவாயில்ல, இது கூட ரொம்ப பரவாயில்ல. முதல்ல ஒரே முட்டை ஆடினாங்க, பரவாயில்ல அப்படின்னு தான் சொல்லணும். ஓரளவுக்கு சூப்பராக. நாளைய பொறுத்த வரைக்கும் நாளைக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக ஒரு சில நம்பர்கள் இருக்குது. அதை மட்டுமே நீங்கள் கொடுக்குறேன். பெனிஃபிட்டான நம்பருக்கு நாளைக்கு இது கன்ஃபார்ம் கன்ஃபார்மாக இதாக வரப்போகுதுங்கிற மாதிரி தான் நான் கொடுக்குறேன். ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் கணக்கில் மேட்ச் ஆனால் எடுத்துக்கலாம். சரியா? நம்ம தொடர்ந்து வந்து அஞ்சாம் தேதியிலேருந்து தொடர்ந்து எல்லா ட்ராவிலையும் ரெண்டு ரெண்டு நம்பர் அழகாக மேட்ச் பண்ணிட்டே வந்திருக்கோம். சூப்பராக இந்த மாதிரி வந்துச்சுன்னா பரவாயில்ல. பன்னெண்டாவது மாதம் ஓரளவுக்கு சமாளிச்சாலும் நமக்கு எனக்கு ஒரு பத்து இருபது ட்ரா வரைக்கும் இப்படி வரட்டும். பத்து ட்ரா கூட ஒஸ்ட்டாக போட்டு ஒரு இருபது ட்ரா வரைக்கும் நமக்கு இதே மாதிரி வந்தால் கூட போதும். பத்து ஒரு பத்து ட்ரா மட்டும் நமக்கு போனால் போயிட்டு போகுது, அதை பற்றி கவலைப்படல. ஒரு இருபது ட்ரா எனக்கு இதில் வரணும். ரொம்ப ஸ்ட்ராங். நமக்கு எத்தனை ட்ரா இருக்குது? இது வரைக்கும் வந்து நமக்கு எட்டு ட்ரா இருக்கா? இன்னும் ஒரு இருபது ட்ரா இருபது ட்ரானா ஆமாம் பத்து ட்ரா. இது ஏற்கனவே ஒரு அஞ்சு ட்ரா போயிடுச்சு. இங்கே டபுள்ஸ் டபுள்ஸாக கொடுத்து போயிடுச்சு. அதுக்கப்புறம் அஞ்சாம் தேதியிலேருந்து தான் நமக்கு இந்த மாதிரி செட் ஆகிட்டு இருக்கு ஒரு நாலு ட்ராவா. அது கொஞ்சம் நல்லாயிருக்கு. அடுத்தது நம்ம பார்ப்போம். நல்லா ஒரு வின்னிங் நாளைக்கு வரணும். என்ன நினைக்கிறேன்னா நாளைக்கு ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் அப்படின்னா எனக்கு ஒரு சில நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதில் வந்து ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி நாலாம் நம்பர் கொடுக்குறேன். ஏன்னா எட்டுக்கு நாலு தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆடுவாங்க. அது நல்லாவே தெரிஞ்சுங்க. எட்டாம் நம்பர் வந்து மேக்ஸிமம் அதான் சொல்கிறாங்க, ரொம்ப சிம்பிளுங்க. நாளைக்கு ஆட போகிற நம்பர். ஏன்னா உங்களுக்கு எட்டாம் நம்பர் வந்தால் ஒரு குறிப்பிட்ட நம்பருக்குள்ளே தான் திரும்ப வரும். நான் தான் திரும்ப திரும்ப சொல்கிறேன். எட்டாம் நம்பருக்கு ஒரு குறிப்பிட்ட நம்பர் தான் பேஸ், வேறு எதுவுமே கிடையாது. வேறு எந்த நம்பரும் வராது. நீங்கள் அதுக்குள்ளேயே ஆடுறதுக்கான முயற்சிகள் பண்ணுங்கள். நானும் அதை தான் கொண்டு வரேன். சரியா? அதை தாண்டி வரக்கு வாய்ப்புகள் கிடையவே கிடையாது. ஏன்னா எட்டாம் நம்பருக்கு மேலே எட்டாம் நம்பரை தாண்டி ஏதாவது நம்பர் இருக்கான்னா ஒன்றுமே கிடையாது. ரெண்டே ரெண்டு நம்பர் தான், ஒரே ஒரு நம்பர் தான் இருக்குது. அதுவும் ஒன்பது நம்பர் தான் இருக்குது, அதுக்கு மேலே நம்பர் இல்லை. அதனால நம்ம என்ன சொல்கிறோம், வந்து அதுக்கு கீழே தான் வரணும், மேலே வராது. அப்போ நம்ம ஈஸியாக எடுக்க முடியும். அதனால தான் எட்டாம் நம்பர் மட்டும் சூப்பராக ஃபைண்ட் அவுட் பண்ண முடியும். சரி, அப்போ நமக்கு நாளைக்கு ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் ஏழாம் நம்பர், அதே மாதிரி நாலாம் நம்பர், ரெண்டு நம்பருக்கான சாத்தியக்கூறுகள் நிறையா இருக்குது. அதே மாதிரி ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு வரவே கிடையாது. அது நாளைக்கு வரக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி இருந்தாங்க. எட்டுக்கு ஏழு வருமானா வரும். ஒன்பதுக்கு எட்டுன்னு வந்தாலே அங்கே பாருங்க வந்திருக்கு பார்த்தீங்களா? அதான் நான் சொல்கிறேன் பாருங்கள், எட்டுக்கு ஏழுன்னு வரும், வராமலாம் போகவே போகாது. அதான் தெளிவாக சொல்கிறேன் பார்த்தீங்களா, வந்திருக்கு பாருங்கள், எட்டுக்கு ஏழுன்னு வந்திருக்கு. அதே மாதிரி எட்டுக்கு ஏழு வரணும், வரக்கு வாய்ப்பு இருக்குது. வந்தால் தான் சொல்கிறேன் பாருங்கள், இங்கே இருக்க அதே நம்பர் தாங்க, அதை அப்படியே கொஞ்சம் மாடிஃபை பண்ணி வைங்க, அவ்வளோதான். ஒன்று நாலு ஆறு நாலு ஒன்பது நாலு எட்டு, அப்போ அது என்ன வரும், எட்டு ஒன்பது நா எட்டு நாலுன்னு வரலாம். அல்லது இதோட தூக்கி கீழே வைக்கிறாங்க அதே ஏழாம் நம்பர் வரலாம். அந்த மூணு நம்பர் இங்கே இருக்கு இல்லையா, ஒன்று ரெண்டு மூணு நாலு, இந்த இந்த நம்பருக்குள்ளேயே தான் நமக்கு மேட்ச் ஆகணும். அதை தான் நானும் இங்கேயும் கொடுத்துருக்கேன், புரியுதுங்களா? இது எப்பயுமே அப்படி தான் ஆடுவாங்க. அதனால் நீங்கள் அதை பற்றி ஒரி பண்ணிக்க வேணாம், இதுக்குள்ளே தான் மேட்ச் ஆகும். அதனால தான் நான் திரும்ப திரும்ப வந்து நாலு அல்லது ஏழுங்கிற இந்த ரெண்டு நம்பருமே நீங்கள் எட்டுக்கு மேட்ச் பண்ணலாம், சூப்பராக வின்னிங் வரும்னு அதுக்கு சொல்கிறேன்னா இதை ஒரு காரணம். இப்படி ஆடுறதுக்கான வாய்ப்புகள் சாத்தியக்கூறுகள் நிறைய இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொடுக்குறோம். உங்கள் கணக்கில் அது வருதா அப்படிங்கிறது பாருங்கள். எனக்கும் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது, அதை கனெக்ட் பண்ணி கொடுக்குறோம். சேம் டைம் அந்த மாதிரி மேட்சாக இருக்கும் சான்சஸ் இருக்குது. இன்றைக்கி நம்ம என்ன சொல்லுவோம், ஜீரோ வரலாங்க சி போர்டில். ஏன்னா உங்களுக்கு போன வாரமே ஆறு நம்பருக்கு ஜீரோ அடிச்சுக்கிறாங்க, ஜீரோவுக்கு இன்றைக்கி மறுபடியும் ஜீரோ கொடுத்தாங்கன்னா கூட மறுபடியும் மேட்ச் ஆகுங்கிறது நம்ம தெளிவாக சொல்லியிருந்தோம். அதுதான் நடந்துச்சு. சரியா? எப்படி பார்த்தாலும் நம்ம இன்றைக்கி கண்ணுக்கு முன்னாடியே ஒரு ஃபுல் டிஜிட்டை கண்ணில் காமிச்சு தான் வந்திருக்கிறோம். சரியா? அதே மாதிரி பி போர்டை பொறுத்த வரைக்கும் பி போர்டை பொறுத்த வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் அஞ்சாம் நம்பர். எதுக்கு அஞ்சாம் நம்பர் வரணும்? அஞ்சாம் நம்பருக்கான மீ அதாவது ரெண்டு எட்டு அஞ்சு அப்படிங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ரெண்டு எட்டு அஞ்சு எங்கே இருக்குது அப்படிங்கிற மேலே இருக்குது பாருங்கள். ரெண்டு எட்டு அஞ்சு இங்கே இருக்கா, ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அது போக அஞ்சாம் நம்பர் எட்டுக்கு அஞ்சுங்கிறது என்றைக்குமே இப்போ எவர் கிரீன் நம்பர் தான், அதில் மாற்றமே கிடையாது. நீங்கள் எப்போ எடுத்தாலும் உங்களுக்கு எட்டாம் நம்பருக்கு அஞ்சாம் நம்பர், எட்டாம் நம்பருக்கு ஜீரோ, எட்டாம் நம்பருக்கு ரெண்டாம் நம்பர், எட்டாம் நம்பருக்கு நாலாம் நம்பர், எட்டாம் நம்பருக்கு ஆறு, இதெல்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் தான். சரியா? அதுலேயும் பர்டிகுலராக இந்த ட்ராவில் நமக்கு அஞ்சாம் நம்பர் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. யாருக்காச்சும் அஞ்சாம் நம்பர் எட்டுக்கு அஞ்சு அப்படிங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது அப்படிங்கிறது பார்த்துங்க. இருந்தால் கூட அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணுங்கள். எப்படி பார்த்தாலும் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங் அஞ்சாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்சாக இருக்கும். அதிகபட்சமான வாய்ப்பாக தான் கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அது போக நமக்கு பி போர்டை பொறுத்த வரைக்கும் இன்னொரு நம்பர் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடைச்ச நம்பர் ஒன்றாம் நம்பருங்க. ஹெச்எஸ்எல் ஒன்றாம் நம்பர் இன்னும் கூட டாப்புங்க. அது ஒன்றாம் நம்பரு நம்ம என்ன நினைக்கிறோன்னா மேலே வந்து ஆறு ரெண்டு ஒன்று, அது ஒன்றாம் நம்பர் இன்னும் கூட பெஸ்ட்டாக வந்து உட்கார வாய்ப்புகள் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். இதுவும் கொஞ்சம் கொஞ்சம் இல்லை, ரொம்பவே ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. ஏன்னா ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஆறு அஞ்சு ஒன்று, இப்போ வந்து நம்ம நினைக்கிறோம் ஆறு ரெண்டு ஒன்று நினைக்கிறேன். அந்த மாதிரி இங்கே கீழே இருக்குது பார்த்தீங்கன்னா இதே மெத்தட் அப்படியே ஃபாலோ பண்ணி ஆடுறாங்க ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்கும். இங்கே பாருங்கள், ரெண்டு எட்டு ஒன்று அதே மாதிரி கூட திரும்ப ஆடலாம், வரக்கு வாய்ப்பு இருக்குது. பட் நம்ம அதெல்லாம் கனெக்ட் வந்ததுக்கப்புறம் தான் நாமே பார்த்தோம். சரி, அது மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஸ்ட்ராங்காகவே வரும் இது நாளைக்கு பொறுத்த வரைக்கும். அதே மாதிரி சி போர்டை பொறுத்த வரைக்கும் சி போர்டில் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் ரொம்ப சிம்பிளுங்க, ஆறாம் நம்பர் தாங்க. ஆறாம் நம்பருக்கான வாய்ப்பு ஜீரோ ஆறுங்கிறது என்றைக்குமே பெஸ்ட்டு பெஸ்ட்டு நம்பராக தெரியுது. அதில் குறிப்பாக நாளைய பொறுத்த வரைக்கும் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக பெஸ்ட்டாக இருக்கக்கூடிய நம்பரில் ஜீரோவுக்கு ஒன்றுங்கிறது ஜீரோவுக்கு ஆறுங்கிறது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. யாருக்காச்சும் வருதுன்னு பாருங்கன்னா அஞ்சுக்கு ஆறுன்னு ஒரு நம்பர் ப்ளே பண்ணிட்டாலே ஜீரோக்கு ஆறுங்கிறது நம்பர் கொண்டு வந்துடுவாங்க. அதில் மாற்றமே இல்லை. ஏன்னா வேறு அஞ்சுக்கு ஆறுன்னு கொடுத்துட்டாங்களா, அஞ்சுக்கு ஆறுன்னு கொடுத்தாலும் அதே மெத்தட் தான் நமக்கு ஆடுவாங்க, வேறு எதுவும் மாற்றி ஆட மாட்டாங்க. இப்போ மறுபடியும் ஆடினாங்கன்னா ஜீரோவுக்கு ஆறு அப்படிங்கிறது ஆடுறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. நீங்கள் மிஸ் பண்ணாதீங்கிற நான் தெளிவாக சொல்கிறேன். சரியா? மேலே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நாலுக்கு ஆறு கொடுத்துருக்காங்க இல்லையா, அதே மாதிரி ஜீரோவுக்கு ஆறு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து நமக்கு இன்னும் ஒரு சில நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் எட்டாம் நம்பர் கொஞ்சம் பெஸ்ட்டு, நாளைக்கு வரும். இன்றைக்கே ஒரு எட்டாம் நம்பர் வந்துருச்சு, நாளைக்கு வருமானா கண்டிப்பாக வரக்கான வாய்ப்புகளும் ஆட்டம் நிறையாவே இருக்கிறதுக்கு சான்சஸ் அதிகமாக இருக்குது. எனக்கு தெரிஞ்சு நாளைக்கு ஒரு குறிப்பிட்ட நம்பர் தாங்க, அதுக்கு மேலே வரவே வராதுங்க. நீங்கள் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இப்போ நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு மூணாம் நம்பர். சரியா? இதுக்குள்ளே தான் மேட்ச் ஆகுது. ரொம்ப ஸ்ட்ராங்காக நாளைக்கு வந்து விழுந்தால் கண்டிப்பாக இது விழுந்தி ஆகணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு நம்பர். நான் அடுத்து அஞ்சாம் நம்பர், ஃபஸ்ட்டு அஞ்சாம் நம்பர் கொடுக்குறேன், செகண்டு நாலாம் நம்பர் கொடுக்குறேன். நாலாம் நம்பருக்கான அதிகபட்சமான ஆட்டம் வருது, ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. எட்டாம் நம்பர் ஒன்றாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். சரிங்களா? மிஸ் பண்ணாதீங்க. இதை தாண்டி ஏதாவது வருதுன்னா அந்த ஆறாம் நம்பர் வரலாம். ஆறாம் நம்பர் இல்லைன்னா அந்த ஏழாம் நம்பர், இதுக்குள்ளே தான் எனக்கு மேட்ச் ஆகுது. நான் ஆறாம் நம்பரை கொடுக்குறேன். ஆறாம் நம்பருக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நான் எட்டுக்கு ஆறுங்கிறது ரொம்ப பெஸ்ட்டான ஒரு நம்பர், அதை தாண்டி வராது, அதனால் கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இன்றைக்கி கொடுத்த மாதிரி நாளைக்கும் கண்டிப்பாக அஞ்சு நாலு ஒன்று எட்டு இதெல்லாம் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ட்ரை பண்ணி பார்க்கலாம், வாய்ப்பு இருக்கும், அதிகமாக இருக்கும்.